மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 10 நிமிஷம் மூடி வச்சு ஊற வச்சுக்கலாம். மீன் ஊற வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஃபிஷ்ஷை சேர்த்துக்கலாம். இந்த ஃபிஷ்ஷை இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் இப்போ வந்து வத்தல் மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மீனை இப்போ சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, மீன் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.